இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, மே மாதம் ஏழாம் நாளின்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு இந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித கீசலா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த கீசலா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் ஹங்கேரி நாட்டு அரசர் இரண்டாம் ஹென்ரியின் மகளாக பிறந்தார். இவரது பெற்றோர் இவரை ஹங்கேரி நாட்டை சேர்ந்த அரசர் முதலாம் ஸ்டீஃபன் என்பவருக்கு திருமணம் செய்து வைத்தார். ஆயிரத்தி மூன்றாம் ஆண்டு இவருக்கு எமர்ச் என்ற ஓர் மகன் பிறந்தார். கீசலா ஆன்மீக காரியங்களில் மிகவும் அக்கறை காட்டி வந்தார். ஹங்கேரியில் இருந்தபோது தினமும் தவறாமல் திருப்பலிக்குச் செல்வதிலும் ஆலய பணிகளில் ஈடுபடுவதிலும் முழு கவனம் செலுத்தி வந்தார். அவர் தனது அரண்மனை அருகிலேயே ஓர் ஆலயம் எழுப்பினார். ஆயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு கீசலாவின் கணவர் அரசர் முதலாம் ஸ்டீஃபன் இறந்துவிடவே இவர் விதவையானார். அச்சமயத்தில் அவரை அரண்மனையில் இருந்த ஆண்கள் பலர் தங்களது ஆசைகளுக்கு இணங்க வற்புறுத்தினர். இதனை மறுத்த கீசலா பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டார். சில வெறியாளர்கள் கீசலா ஹங்கேரி நாட்டிலிருந்து ஜெர்மனி நாட்டிலுள்ள பாசாவ் என்ற ஊருக்கு அழைத்து வரப்பட்டு அரசர் மூன்றாம் ஹென்ரியின் அரண்மனையில் இருந்த சிறையில் அடைக்கப்பட்டார். அப்போது அங்கு பெனடிக்ட் துறவற சபை சார்ந்த துறவற இல்லம் இருந்தது. கீசலா ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் இத்துறவற சபையில் சேர்ந்து முறைப்படி பயிற்சிகள் பெற்று ஒரு சிறந்த துறவியானார். துறவி கீசலா மிகவும் மகிழ்ச்சியாகவும் சுதந்திரமாகவும் இறைவனின் பாதையில் தன் காலத்தை கழித்தார். தனது ஜெப வாழ்வினாலும் தவ வாழ்வினாலும் மற்றவர்களை கவர்ந்தார். இதனால் மறைசாட்சியாக கொல்லப்பட்டார். ஆயிரத்தி அறுபதில் இறந்தபோது அடக்கம் செய்யப்பட்ட இவரது கல்லறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு மீண்டும் திறக்கப்பட்டது. பல ஆண்டுகள் கழித்தும் இவரது உடல் அழியாமல் காணப்பட்டது. இவ்வாறு தவறான தீய செயல்களுக்கு தனது வாழ்வில் இடம் கொடுக்காமல் ஒரு சிறந்த துறவியாக வாழ்ந்த இப்புனிதரை கொண்டாடும் நாமும் நமது வாழ்வில் நாம் காணும் தீய செயல்களை விடுத்து இறைவனுக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசீர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.